இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களில் கையொப்பமிடும் நிகழ்வு நேற்று பிற்பகல் மூன்று மணி முதல் ஜேவிபியின் தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் தலைமையில் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் கலாநிதி நிஹால் அபேசிங்க, தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மற்றும் சட்டத்தரணி சுனில் வதகல ஆகியோர் இந்நிகழ்வில் பிரசன்னமாகியிருந்தனர். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், பொறியியலாளர்கள், கணக்காளர்கள், கலைஞர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலரும் அடங்கியுள்ளனர். இந்த ஆண்டு மாற்றுத்திறனாளிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வேட்பாளர் ஒருவர் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் இடம்பெற்றுள்ளமை விசேட அம்சமாகும். இதே நேரம் இன்று நண்பகல் வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கைகள் முடிவடைந்திருந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் பிரதான கட்சிகளின் வேட்பாளர்களும் சுயேட்சை வேட்பாளர்களும் மும்முரமாக வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.